காவலராக இருக்கிறவர் புனித தொன் போஸ்கோ. விவேகானந்தர் சொன்னது போலவே இவரும் சொல்வார், எனக்கு 10 இளைஞர்களை கொடுங்கள், நான் இந்த நாட்டை மாற்றி காட்டுகிறேன் என்று. இளைஞர்களால் செய்ய முடியாத ஒன்றுமே இல்லை. இளைஞர்களுடைய சக்தி மகத்தானது. காரணம், அவர்கள் புதிய எண்ணங்களுக்குரியவர்கள். பல கோடி ரூபாயை விட உயர்வான எண்ணங்கள் விலைமதிப்பில்லாதவை. நம்ம ரூபா நோட்ல நீங்க பாக்குறீங்க, முன்னாடி எல்லாம் ரூபான்னு ரூபா போடுவாங்க, இங்கிலீஷ்ல RS போடுவாங்க, ருபீஸ்ங்கிறதுக்கு. அதுக்கு ஒரு புதிய சிம்பல் கேட்டு இந்திய அரசு ஒரு முறை ஒரு விளம்பரப்படுத்தியது. அந்த சிம்பலை, சரியான சிம்பலை கொடுக்கிறவங்களுக்கு 1 கோடி ரூபாய் அறிவித்தது. அதை நார்த் இந்தியாவில் ஒரு இளைஞன், ஐடி படிக்கிற இளைஞன் அந்த சிம்பலை போட்டா, அதான் இப்ப படத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ மாதிரி, ஆனா வேற மாதிரி இருக்கும். அதான் இப்ப நம்ம ரூபாயினுடைய சிம்பல். அப்ப ஒரு சிம்பலை கண்டுபிடிச்சது 1 கோடி ரூபாயை பெற்றுக் கொடுத்தது. கோடிகளை விட கருத்துக்கள் மிக முக்கியமானவை. இன்றைக்கு கருத்துக்கள் இருந்தால் வழிநடத்தல் இருக்கும். நமக்கு சரியான சிந்தனை இல்லாதனால்தான் நம்மால் சரியாக செல்ல முடியவில்லை. ஆக சிந்தனையாளர்கள் பெரிய அளவிலே இந்த உலகத்தை கொண்டு போவார்கள். அதில்.